என்னதான் கனடாவில் ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளால நடந்து வந்தாலும் நம்மட ஊர் அந்த சூரியகாந்தி தோட்டம் மாதிரி வராது. அந்த ஃபார்ம் வந்து எப்படி என்று சொன்னால் ஒரு சின்ன அளவில் தான் இருந்தது. இது நல்ல பெரிய ஆப்பிள். இங்கே பாருங்கள், ஆப்பிள் வந்து நல்ல ஒரு பெரிய காயாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு காய் ஃபுல்லாக அப்படியே இந்த பாருங்க, இந்த உள்ளங்காய் ஃபுல்லாகவே நிறையுது. இப்போ இந்த இன ஆப்பிள் வந்து ரெட் டெலிஷியஸ்ன்னு சொன்னானா சின்ன சின்னனா டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அங்கங்கே இந்த என்ட்ரன்ஸே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு லுக்கில் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ரஜீவன் கனடாவில் இருந்து இன்றைக்கு ஒரு புதிய நாள், ஒரு புதிய வீடியோ. கனடாவில் இருக்கிற ஒரு ஆப்பிள் தோட்டத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம் நாங்கள். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இன்றைக்கு தான் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கனடாவில் வந்து இப்போ வந்து ஒரு கொஞ்சம் குளிர்காலம் துவங்கி இருக்குது. இப்போ செப்டம்பர் அக்டோபர் என்று சொன்னால் ஒரு கொஞ்சம் குளிர துவங்கிடும். இன்றைக்கு வந்து 18 டிகிரி நினைக்கிறேன் இன்றைக்கு வெதர். ஆனால் அப்படி இருந்தும் நல்ல ஒரு வெயில் அடித்து கொண்டு இருக்குது, நல்ல கிளாரிட்டியாக இருக்குது. அதாவது இப்போ கனடா பொறுத்த வரைக்கும் ஆப்பிள் எல்லா சீசனுமே எடுக்கலாம், வெயில் மழை என்று பார்க்க தேவையில்லை. ஆனால் இந்த செப்டம்பர் அக்டோபர் கால பகுதியில் தான் வெளி ஆட்களை வந்து உள்ளே அனுமதித்து பார்க்க விடுவாங்க, பிடுங்கி சாப்பிட விடுவாங்க. உங்களுக்கு தேவையான ஆப்பிளை நீங்களே பிடுங்கி எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் வரும்போது அதுக்குரிய அந்த பேக்குக்குரிய பேமெண்ட்டை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டு பேசலாம். மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த இடத்துக்கு வாரதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 30 நிமிஷங்கள், அதாவது 50 கிலோமீட்டர் எடுத்தது. இப்போ நான் இருக்கிறது வந்து ஸ்காப்ரோன்ற இடத்துல, டொரண்டோ ஸ்காப்ரோவில், கனடாவில் ஸ்காப்ரோன்ற இடத்துல இருக்கிறேன் நான். அங்கே இருந்து இங்கே ஈஸ்ட் பக்கமாக வந்தால் இந்த ஆப்பிள் கார்டனுக்கு வரலாம். என்ட்ரன்ஸுன்ற டெக்கரேஷனே ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது, நல்ல அழகாக இருக்குது. அங்கங்கே பூக்கண்டுகள் வச்சு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு லுக்கில் இருக்குது. ஒரு வித்தியாசமாக காய்ச்சிருக்குது. இந்த பாருங்க, இதுலேயும் வந்து ஒரு பம்கின் வித்தியாசமான டிசைன். சின்ன ரெண்டு பாருங்க ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் நினைக்கிறேன், இதுக்குள்ளால தான் போகிறதாக்கம்.
முந்தைய ஒரு ஃபார்ம் ஒன்று இருந்தது. நான் நினைக்கிறேன் அந்த ஃபார்முக்கு பேர் வந்து ஹை ஹோப் ஃபார்மோ அப்படி ஒரு பேர் உண்டு. ஆனால் அந்த ஃபார்ம் வந்து இப்போ வந்து ஆட்களை வந்து உள்ளே விடுறே இல்லை, இவங்க மட்டும்தான் விடுறாங்க. கூகுள் பண்ணி பார்த்துருந்தேன் நான், பிறகு கால் பண்ணியும் கேட்டிருந்தேன் நான். ஸோ கால் பண்ண எடுத்து அவங்க சொன்னது என்னென்னு சொன்னால், இன்றைக்கு தாங்கள் ஓப்பன் என்று சொல்லி. இந்த பாருங்க, டிக்கெட்டுக்கு தான் இந்த லைன் அப். இந்த இதில் வந்து ஆன்லைன் டிக்கெட் கவுண்டர், இதில் வந்து நேரடியாக வர்றாங்களுக்குரிய கவுண்டர் இருந்தால் இருக்குது. ஸோ 25 கனடியன் டாலர்ஸ் எடுத்தவங்க உள்ளுக்கு வாரத்துக்கு இப்படி ஒரு பேண்டும் வந்து கட்டி விட்டுருக்குறாங்க. எப்போவுமே அந்த சினிமா பாட்டுக்கும் எங்களுக்கும் சரி வார இல்லை. அதனால் இந்த சினிமா பாட்டுகள் போடுற இடத்த கிட்டவும் போகக்கூடாது. ஒரு பாட்டை, அதாவது ஒரு பாட்டு பின்பக்கத்தால் எங்கேயாவது போயிடும், யூடியூப் சொல்லும் அதை வெட்டு வெட்டு வெட்டுண்டு. சில சமயங்களில் என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், இப்போ ஒரு சின்ன ஒரு கிளிப்பை வெட்ட போய் அப்படி முழு சீனுமே வெட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வரும். சரி, நிறைய கதைக்காமல் வந்த இடத்துல இடங்களை காட்டுறேன். நல்லா இருக்குது பூக்கண்டுகள். இதில் அவர் சொன்னார், அதாவது உள்ளுக்குள்ளாலேயே சுற்றி பார்க்குறதுக்கு நினைக்கிறேன் இதுதான் இடம் போல இருக்கு. இதுக்குள்ளால போனால் பிங்கிள் ஆப்பிள் ஆர்ச்சிட் welcome போட்டிருக்கு. சரி பார்ப்போம், முதல்ல நிறைய கதைக்காமல் உள்ளுக்கு போய் பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இதில் ஏறத்தான் அப்படியே இந்த ஃபார்மையும் சுற்றி காட்டுவாங்களாக்கும். ஸோ இந்த இடத்துல லைனில் நின்று அப்படியே வெளியில் வந்தால் இந்த பாருங்க ஆப்பிள். ஆப்பிளில் வந்து ஒவ்வொரு ஒரு வகை இருக்குது. இது வந்து ரெட் டிலிஷியஸ், அதே மாதிரி அங்கால ரோயல் காலா அப்படி இப்படின்றெல்லாம் இருக்குது. இதுக்குள்ள போய் பார்க்கலாம். ஏற்கனவே அந்த ஆரஞ்சு பார்த்துருந்து நாங்கள், ஆரஞ்சு எல்லாம் அந்த கீழே விழுந்திருந்தது யூரோப்பில். அதே மாதிரி இங்கே பாருங்க, ஆப்பிள் வந்து கீழே விழுந்திருக்குது. தேடுவார் அட்டு போய் ஆப்பிள் இருக்குது இந்த பாருங்க. வா, கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆப்பிள் வந்து இப்போ இலங்கையில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் ஒரு சின்ன ஆப்பிளே கிட்டத்தட்ட 200 தொடக்கம் 300 ரூபா வரும். ஆப்பிள் வந்து பார்த்து வாங்குறதுன்றது நடைமுறைக்கு சாத்தியம் இருக்காது. ஏன்னு சொன்னால் என்னதான் ஆப்பிளை பார்த்து வாங்கினாலும் வெட்டி பார்த்தா உள்ளுக்க கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, இந்த ஆப்பிளை வந்து பார்க்கக்குள்ள ஒரு வகையான ஒரு சத்தம் ஒன்று வரும். அப்படியே கீழேயே போட்டுருவோம். என்னென்னு சொன்னால் இது அவங்க வந்து பார்த்து பிறகு அதை எடுத்துக்கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இந்தளவு ஒரு ஆப்பிள் தான் இலங்கையில் 200-300 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ இங்கேயும் வந்து பேக் கணக்கில் வாங்கிக்குள்ள, இப்போ கடைகளில் வாங்கிக்குள்ள 499 599ன்னு சொல்லி டொலர்ஸில் இருக்குது. நல்ல பெரிய ஆப்பிளாக இருக்குது.
இப்போ வழமையாக இதுக்கு முதல்ல ஒரு கார்டனில் பார்த்துருந்தேன் நான். எப்படி என்று சொன்னால் ஆப்பிள் வந்து மரம் வந்து கொஞ்சம் அந்த பெரிய மரமாக இருக்கும், வெட்டி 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 விடுறவங்க. இது வந்து மரம் வந்து நல்ல மெல்லிய மரமாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளால கனடாவில் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். என்னதான் கனடாவில் ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளால நடந்து வந்தாலும் நம்மட ஊர் அந்த சூரியகாந்தி தோட்டம் மாதிரி வராது. ஒரு இப்போ இன்றைக்கு நான் ஸ்வெட்டரோட வந்திருக்கிறேன். ஆனால் அந்தளவுக்கு வந்து குளிரண்டு சொல்ல இல்லாது. கொஞ்சம் வெயிலில் ஏற ஏற கண்டிஷன் வந்து கொஞ்சம் வந்து ஒரு வேர்க்கிற தன்மையாக தான் இருக்குது. நல்லா இருக்குது. இப்போ நான் இதுக்கு முதல்ல ஒரு ஃபார்முக்கு போகணுன்னு சொல்லியிருந்தேன் நான் இல்லோ, அந்த ஃபார்ம் வந்து எப்படி என்று சொன்னால் ஒரு சின்ன அளவில் தான் இருந்தது. இது நல்ல பெரிய ஆப்பிள். இங்கே பாருங்கள், ஆப்பிள் வந்து நல்ல ஒரு பெரிய காயாக இருக்குது. இந்த பாருங்க, உயர்த்தி காட்டுறேன்னு பாருங்க இந்த இடத்த. உண்மையாகவே பெரிய பெரிய ஆப்பிள் என்ன. மற்ற ஃபார்முகளை விட இவங்களோட ஃபார்ம் ஆப்பிள் வந்து கொஞ்சம் பெருசுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் இல்லை, நிறையவே பெருசு. அதுலேயும் குறிப்பாக அந்த ரெட் டிலீஷியஸ்ன்றது என்ன வகையான இனம் மட்டுமே எனக்கு தெரியல. நல்ல பெரிய ஆப்பிள். இந்த பாருங்க, இதில் ஒரு ஆப்பிள் ஒன்று இருக்குது. வாவ், கிட்டத்தட்ட இந்த ஒரு காய் ஃபுல்லாக அப்படியே இந்த பாருங்க, இந்த உள்ளங்காய் ஃபுல்லாகவே நிறையுது. என்னால் கையை வந்து மூட முடியலை, விரலை வந்து மூட முடியல. ஆஹா, விழுந்துருச்சே, கம்பெனிக்காரன் பார்த்தா சண்டைக்கு வந்துடுவான. பாருங்க, விழுந்தோன்னே தெரிச்சிட்டுது. ஏன்னா அந்தளவுக்கு பெரிய காய் விழுந்தோன்னே தெரிச்சிட்டுது பாருங்க. இப்போ அளவண்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு தேங்காய் என்றே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதோட நல்ல விளைச்சல். நான் இதுக்கு முதல்ல போயிருந்த ஆப்பிள் தோட்டங்கள் வந்து இப்படி இருக்கையில் இவங்கட நல்ல விளைச்சல்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு மரத்துலையுமே இங்கே பாருங்க, ஒவ்வொரு மரத்துலையுமே நிறைய நிறைய காய்கள். இப்போ இவங்களுக்கு தெரியும் தானே, அதாவது எப்படி என்ன மாதிரி செஞ்சால் ஒரு மரத்தில் இவ்வளோ இவ்வளோ காய்கள் எடுக்கலாம்னு சொல்லி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை செய்வாங்க. உரங்களாக இருக்கட்டும், அதை பராமரிக்கிறதாக இருக்கட்டும், நல்லா இருக்குது. இப்போ இந்த இன ஆப்பிள் வந்து ரெட் டிலீஷியஸ்ன்னு சொன்னானா, இது வந்து பாருங்க ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் மருந்து அடிச்சிருக்கிறாங்க, ஒரு சின்ன சின்ன புள்ளியாக இருக்குது. அது மருந்து இல்லை, ஆப்பிளே ஒரு சின்ன ஒரு டிசைன். இந்த பாருங்க, இதில் பார்க்க தெரியும். நல்லா கிட்ட எடுத்து காட்டணும். இப்போ வெயில் வந்து மற்ற பக்கம் மேலே ஏறினபடியாக கிளாரிட்டி வந்து வித்தியாசமாக இருக்குது. இப்போ அங்கால இருக்கிற சைட் வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஆப்பிளாக இருக்குது. இப்போ என்னென்று போகிறதுண்டா, ஆஹா, இங்கேருந்து அங்கே அதுலேருந்து இதில் சுற்றி இல்லை, நம்ம அந்த பழமையாக ஊரில் எல்லாம் என்ன செய்வோமோ அதை செஞ்சிருவோம். அதாவது இதுக்குள்ளாக வந்து இப்படியே வந்தாச்சு. இந்த பாருங்க, இந்த ஆப்பிள் ஒரு கொஞ்சம் வித்தியாசம். இப்போ இதுதான் அந்த ரெட் டெலிஷியஸ் போலோட கலர், ரோயல் காலா போலோட இருக்குது. ஆஹா, இது வந்து மருந்தடித்த பழம் மாதிரியே தெரியல. இதுக்கு அடிபட்டிருக்கு இல்லை மரம். இல்லை, இதுதான் அந்த ரோயல் காலா. என்ன நாங்கள் கடையில் வாங்க பார்த்துருக்குறோம். கனடாவில் ஆப்பிள் தோட்டத்தை வீடியோ எடுத்து கொண்டிருக்கையும் யாழ்ப்பாணத்தில் ஏதோ ஒரு ஞாபகம் வந்து போய் கொண்டிருக்கும். அது ஏனென்று தான் தெரியல. ஏன்னு சொன்னால் இதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் மாதுளம்பழ தோட்டத்தை போய் வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி கொண்டிருந்தேன் நான். அடிச்சு அடித்து கதைச்சு கொண்டிருந்தேன் நான். அதுக்குரிய சந்தர்ப்பம் இல்லாமல் போயிட்டுது. இப்போ நான் திரும்பி போக அங்கே அந்த சீசன் இருக்குமா இல்லையா தெரியல. இந்த பாருங்க, இவங்க ஒரு லைனில் இப்படி லைனாக வச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு இனம் என்ற மாதிரி. இங்காலி சைட் வந்து க்ரீன் ஆப்பிள். வாவ், தெரியுதா? நல்லா இருக்குது. அதான் சொன்னேன், இப்போ வேறு ஃபார்முகளை விட இவங்களோட ஃபார்ம் வந்து கொஞ்சம் வித்தியாசம். அதான் சொன்னேன், இவங்களோட பராமரிக்கிற முறையா என்னன்னு தெரியல. பிங்கிள் ஃபார்ம் என்று போட்டிருந்தது. அப்போ சொன்னாங்க, நாங்கள் யூடியூப் என்று சொல்ல தங்களை வந்து டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லி விட்டுருந்தவங்க அவங்களோட மீடியா டீமால். இப்போ நினைக்கிறேன் இது வந்து ஏக்கர் கணக்கில் பாரிய அளவில் செய்கிற ஆட்களாக இருக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ தூரம் விளைச்சல் எடுக்கிறன்றது கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி இங்கால இருக்கிற ஆப்பிள் வந்து ஒரு வித்தியாசமான கலர். இதில் அந்த டபுள் கலரில் இருக்குது. இப்போ க்ரீன் ஆப்பிளோட சேர்த்துங்க இப்படி டபுள் கலரில் ரெட்டும் ஒரு வகையான எல்லோவும் சேர்ந்து இது வந்து க்ரீன் இனம் பார்க்க தெரியுது. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் நிற்குதா? இது முழுக்க முழுக்க க்ரீன் ஆப்பிள். நல்லா இருக்குது. அப்படியே நிறைய ஆப்பிள் வந்து அப்படியே காய்ச்சி தொங்குது. அதோட இந்த க்ரீன் ஆப்பிள் ஹைட்டை பார்த்தா நல்ல பெரிய உயரமான மரமாக வளருது. இந்தா இவ்வளோ உயர்த்தி காட்ட வேண்டியிருக்கு. அதே மாதிரி இது ஒரு வித்தியாசமான இனம். ஆப்பிள்லேயே பாருங்கள் எவ்வளோ இனங்கள் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் பச்சை ஆப்பிள் சிவப்பு ஆப்பிள்ன்ட்டு போகிறோம். ஆப்பிளில் வந்து ஒவ்வொரு ஒரு இனம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது ஆப்பிள். அதாவது என்னென்னு சொல்கிறது, மரத்தில் இருந்து பிடுங்கி எடுத்து சாப்பிட்றதுன்றது ஒரு வகையான ஒரு ஆனந்தம், சந்தோஷம். எப்படியும் எடுத்துக்கொள்ளுங்க.
நான் நினைக்கிறேன் ஆப்பிள் பிடுங்கினோடனே சாப்பிடக்கூடாது போல சரியான புளி. எனக்கு பிடுங்கி ஒரு நாள் இல்லை 2 நாள் கழிச்சு தான் சாப்பிட்றதோ. கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஆப்பிள் எல்லாம் இப்போ இன்றைக்கு பிடிங்கணுன்னா நல்லா இருக்குது. அப்போ அதை பார்த்த மாதிரி சத்தமாக இருக்குது. கடைகளுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் போல இருக்கு. அதோட இவங்களுக்கும் பாருங்கள் மார்க்கெட்டிங் செய்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இப்போ பிடுங்கி ஒரு 4 நாள் அழுகி போகிற பொருள்னு சொன்னால் வேறு உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாது. இது மாதக்கணக்கில் இருக்கிற ஆப்பிள்ன்றபடியாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரியான புளிப்பு தான். இந்த இதில் எப்படி நான் நினைக்கிறேன் மிஷின் மாதிரி வந்து இப்படி மேலே இருக்கிற ஆப்பிள்ஸ் எல்லாம் தான் பிடுங்கி பிடுங்கி தான் பாருங்கள் வச்சுருக்குறாங்க. வாவ், என்ன இது இப்படியே நாங்கள் நம்ம கழுவுவாங்களா அல்லது இப்படியே நேரடியாக மார்க்கெட்டுக்கு போவோம்னு நினைக்கிறேன். இங்கால என்ன விஷயம் இருக்குது? ஆனால் எல்லாருமே அந்த சைட் தான் போகிறாங்க. ஃபார்ம் பெரிய ஃபார்ம்ன்றபடியாக எங்கே போகிறது இதால் வாரதுன்னு அந்த ஒரு மேப்பை எடுக்காம விட்டுட்டேன். இந்த இதில் வந்து ஆப்பில் வாரங்க இவங்க வந்து அந்த பேக்கில் போட்டு நிரப்பி இருக்கிறாங்க. நான் வந்து இப்போ வீடியோ பர்பஸுக்கு வந்தபடியாக பேக் வந்து வாங்கல. இப்போ என்ட்ரன்ஸுக்கு வந்து 23 ப்ளஸ் டேக்ஸ்ன்றாங்க. அப்போ 25 கனடியன் டாலர்ஸ் வந்துட்டுது. அப்போ எங்கட காசுக்கு பாருங்களேன் எவ்வளோ போகுதுன்னு சொல்லி. அப்போ பேக் வந்து எடுக்கிறதா இருந்தால் அப்போ 10 LB சொன்னாங்க. அப்போ 10 ராத்தல் பேக்கில் நாங்கள் ஃபில் பண்ணி கொண்டு நாங்களே பிடுங்கி எடுத்துக்கொண்டு வாரத்துக்கு அதுக்கு பிறம்பா திருப்பி $26 அப்போ நான் சொன்னேன் என்னுடைய பர்பஸ் வீடியோன்றபடியாக நான் அதுக்குரிய பேமெண்ட்டை செய்யலை. அப்புறம் அவங்களோட மீடியா பர்சனோட கதைச்சு அவங்க சிம்பிளாக உள்ளுக்கு விட்டுட்டாங்க போக சொல்லி. எஸ், இங்கால ஃபுல்லாகவே அதாவது ஒவ்வொரு ஒரு நிலையில் இருக்காங்க பாருங்கள். இது இப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சி கொண்டு வருது. அங்கால அப்படி நல்லா காய்ச்ச பக்கங்களை விட்டுட்டு வந்துட்டோம். ஏற்கனவே சொன்னதை தான் திருப்பியும் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய காணொலிகள் வந்து உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கணும்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். மறந்துடாதீங்க. குறிப்பாக அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரியே வரும். அப்போ என்னுடைய வீடியோஸ் வந்து மிஸ் ஆகாது. திடீரென இந்த ஆப்பிள் இலையில வந்து தூரத்தில் இருந்து பார்க்க எனக்கு ஊரில் அந்த செவ்வரத்தை இலை மாதிரி இருக்குது. டக்குன்னு இந்த பாருங்க, இங்கே வெளிச்சத்துக்குள்ள காட்டுறேன். திடீரென்று பார்க்க அந்த ஆப்பிள் இலைகள் அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த ஆப்பிள் இலையில வந்து கொஞ்சம் வித்தியாசம், ஜம்புண்ட இலை மாதிரியும் இருக்குது.
அதில் முதல்ல ஜம்புண்ட இலை மாதிரி இருக்குன்னு சொன்னேன் தானே, அது ஜம்புண்ட இலை மாதிரி இருக்கிற இனம் வந்து பியர்ஸ். இங்கே பாருங்க பியர்ஸ். ஆஹா, மறுபடியும் தொட்டன்னு கீழே விழுந்துருது. அப்புறம் நினைக்கிறேன் பிடுங்கக்கூடிய பதத்தில் தான் இருக்குது போலக்கு. பியர்ஸ்ன்ற இலை தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த பியர்ஸ் தெரியுதா? இப்போ ஊரில் வரைக்கும் இதை விட கொஞ்சம் பெருசாகவும் வருது. இப்போ கடை வழியை பார்க்குறது, இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட் வழியை பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் பெரிய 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 இதில் இருக்கிறது. அப்போ இது வந்து இன்னும் சைஸ் வர வேண்டி இருக்குது. இந்த கீழே விழுந்து கிடக்கு. என்ன ஒரு கிழமை அப்படி இப்படி எஸ் இருந்தால் இன்னும் பெருசாக வந்துடும். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். கனடாவில் இருக்கிற ஆப்பிள் கார்டன், ஆப்பிள் தோட்டத்தை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருந்த. நீங்கள் என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நான் போடுற எல்லா காணொலிகளும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். நீங்கள் தவற விடாமல் பார்க்கலாம். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.